Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையை அவிச்சு துருவி அதில் வந்து மசால் போண்டா செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி முட்டை அவிச்சு துருவி அதில் வந்து ஒரு மசால் போண்டா செய்ய போகிறோம். அதை நம்ம வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து முட்டையை வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து முட்டையை அவிக்கிறோம். வேக வச்சு அதுக்கப்புறம் ஓட்டை எடுத்துட்டு அதை வந்து நம்ம கேரட் பீட்ரூட் துருவத்தில் வந்து நல்லா துருவி அதுக்கப்புறம் தான் இந்த டிஷ்ஷை செய்ய போகிறோம். இது வந்து வேக வச்ச பிறகு ஓட்டை பிரித்து நம்ம துருவிடலாம்.
கலராக தான் இருக்குது.
முட்டை நல்லா வெந்துடுச்சு. அதை நம்ம உரிச்சி எடுத்துக்கலாம்.
முட்டை வாங்கினாரு கொல்லை.
நல்லா அவிச்ச முட்டை நல்லா வெந்துடுச்சு. வெந்த உடனே ஓடு தனியாக முட்டை தனியாக நம்ம பிரித்து உரிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டையை வேக வச்சு அவிச்சு அந்த ஓட்டை எடுத்துட்டோம். முட்டையை உரிச்சிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், கேரட் பீட்ரூட் சீவத்துங்க. இது கேரட் பீட்ரூட் சீவத்தில் வந்து இப்போ நம்ம துருவிக்கிறோம். இப்போ நம்ம இதில் வந்து நல்லா துருவிட்டு அதில் வந்து சும்மா லைட்டாக கலர் போட்டு மிளகாத்தூள் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம துருவினோம். துருவிட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் கலரு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தேவையான பொருளுங்களை போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். கோழி முட்டையை எடுத்து வேக வச்சு அதனுடைய அந்த ஓட்டை எடுத்துட்டு அதை நல்லா நம்ம காய் சீவரத்தில் சீவி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சீவி இருக்கிறோம் பாருங்கள். அந்த மஞ்சா மாசி அந்த ஒயிட் கரு ரெண்டுத்தையுமே நல்லா துருவி வச்சுக்கிறோம்.
நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காதவங்க கடை முட்டை வாங்கிக்கோங்க, பிராய்லர் முட்டை. நாங்கள் நாட்டுக்கோழி முட்டை தான் யூஸ் பண்ணிக்கிறோம். நாட்டுக்கோழி முட்டை வந்து அவிச்சிட்டு ஓட்டை எடுத்துகிட்டு நல்லா சீவி வச்சுக்கிறோம். இதில் தான் கட்லெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு தேவையான பொருள் இதெல்லாம். பாருங்க, நம்ம கட்லெட்டுக்கு வந்து இந்த துருவி வச்ச முட்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதான் கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகா, புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்ச புதினா, கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, ஒரு 4 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம மொத்தம் வந்து ஒரு 5 முட்டை நம்ம அவிச்சு துருவி வச்சுருந்தோம். அந்த 5 முட்டைக்கு தேவையான பொருள் ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம மசாலா வடைக்கு பிசைறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம வெள்ளை மாச்சி மஞ்சள் கரு ரெண்டுத்துக்குமே நம்ம துருவிட்டோம். இதில் நம்ம நல்லா வந்து மசாலா வடைக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு அந்த மசாலாவை நல்லா பிசைஞ்சு நம்ம இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
நல்லா போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதை உருண்டை உருண்டையா பிடிச்சிக்கலாம்.
இப்போ இந்த மசாலா கலவையோடு நம்ம வந்து ஒரு 50 கிராம் கடலை மாவு, கடலை மாவு வந்து ஒரு 50 கிராம் இதாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கட்லெட் உருண்டை பிடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஒட்டும். இப்போ 50 கிராம் கடலை மாவு இதில் சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
இப்போ
அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஒட்டும். இல்லைன்னா வந்து வெறும் முட்டையை நம்ம உருண்டை பிடிச்சா நம்மளுக்கு அது தூளாக உடஞ்சிடும். ஒரு 50 கிராம் கடலை மாவு சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த ப்ரெட்டு இது அந்த முட்டையை துருவி வச்ச முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அதான் கூட கடல மாவு ஒரு 50 கிராம் போட்டு 6 முட்டை எடுத்தோம். கடல மாவு ஒரு 50 கிராம் எடுத்து அதையும் இதாக கூட நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுட்டுக்கிறோம். அந்த உருண்டையை வந்து நம்ம வந்து வேக வச்சு அதான் முட்டை போண்டா செய்கிறோம். முட்டை போண்டாலே வந்து வேக வச்சு துருவிய முட்டை போண்டா செய்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கிறது வந்து இங்கே பாருங்கள், நம்ம ஒரு 50 கிராம் மைதாவை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறோம். இந்த உருண்டையை எடுத்து மைதாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசி மாவு இருக்குது. அரிசி மாவில் நல்லா அதை புரட்டி எடுத்து நம்ம வந்து ஆயிலில் போடலாம். இங்கே அரிசி மாவு இல்லைன்னா நம்ம வந்து ப்ரெட்டு தூள், ரஸ்க்கு தூள் அந்த மாதிரி எதனா இருந்தால் இந்த மைதா மாவில் புரட்டி எடுத்து ரஸ்க் தூள், ப்ரெட்டு தூள் அப்படி அது இல்லாதவங்க வந்து அரிசி மாவில் வந்து புரட்டி எடுத்து ஆயிலில் போட்டிங்கன்னா அவிச்சு வேக வச்சு அவிச்சு வந்து துருவிய முட்டை போண்டா. முட்டை போண்டா வந்து நம்ம அவிச்சிட்டு கட் பண்ணி மாவில் டிப் பண்ணி எடுத்து போடுவோம். அந்த மாதிரி தான் முட்டை போண்டா நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்மளுக்கு வந்து வடை மாதிரி இருக்கும். இந்த மாதிரியே நம்ம புது விதமாக முட்டை போண்டா செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரே மாதிரி அவிச்சிட்டு அதை கட் பண்ணி மாவில் நம்ம போட்டு எடுத்து அந்த மாவெல்லாம் எடுத்து போட்டு அந்த முட்டையை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்த உருண்டையை எடுத்து நம்ம அந்த மாவில் டிப் பண்ணுறோம். மாவில் டிப் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அந்த அரிசி மாவுலையோ இல்லை அந்த ரஸ்க்கு தூள்லையோ நம்ம புரட்டி எடுத்து ஆயிலில் போடணும். இப்போ வேக வச்ச முட்டையை நல்லா துருவி அதில் எல்லா மசாலாவும் கலந்து நம்ம அதை எண்ணெயில் போட்டு எடுத்தால் சுவையான முட்டை போண்டா தயார். அதை ஆயிலில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் வேகிற மாதிரி வேக வச்சுக்கணும். நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு வந்தால் தான் நம்மளுக்கு வெந்ததாக அர்த்தம். அந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அதை எடுத்துடலாம்.
இது மேக்ஸிமம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி முட்டை வந்து நம்ம அவிச்சு தான் துருவி வச்சுக்கிறோம். பாருங்க, நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வரணுங்க. அந்த போண்டா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறும். நல்லா வெந்த பிறகு நம்ம ஆயிலேருந்து எடுத்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரே மாதிரி முட்டை போண்டா செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி புதுசு புதுசாக ட்ரெண்டியாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஹோட்டல் செய்முறை, ஹோட்டலில் தான் ரொம்ப கிடைக்கும். இந்த முட்டை கட்லெட்டு, இந்த மசால் முட்டை போண்டா இதெல்லாம் வந்து ஹோட்டலில் தான் ரொம்ப கிடைக்கும். ஹோட்டல் செய்முறையில் நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவிச்ச முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்ம என்னென்ன பொருளுங்க போட்டு நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மெத்தடில் நீங்களும் எல்லா பொருளையும் போட்டு நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே அவிச்ச முட்டை போண்டா நம்ம செஞ்சு விரும்பி சாப்பிட்லாம். இதை பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது நல்லா வெந்து வந்தால் நம்ம எடுத்துடலாங்க. அது நம்ம நல்லா வெந்து வரணும். வெந்து வந்த பிறகு நம்ம இன்னொரு பக்கம் அதை திருப்பி போடலாம்.
நல்லா வேகணும் பொழுது.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து இதை பாருங்க, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வேக வச்சு அவிச்சு துருவிய மசால் முட்டை போண்டா. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். எடுத்தால் தான் உள்ளே நல்லா வெந்து வரும். அந்த மசாலாலாம் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷுங்க. உங்கள் வீட்லேயும் இதேமாரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துச்சு. வெந்து வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துச்சுங்க. இந்த அளவுக்கு கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். மூடி.
இங்க பாருங்க, சுவையான மசால் முட்டை போண்டா, வேக வச்சு தூரிய மசால் முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்துருக்குதுங்க, நல்லா ஹோட்டல் ஸ்டைலில்.
புட்டு.
பாருங்க, குழந்தை சாப்பிட்றாங்க இந்த முட்டை போண்டாவை. சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறாங்க. எப்படிங்க இருக்குது முட்டை போண்டா?
செம்ம டேஸ்ட்.
வேற லெவல்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த குழந்தையும்.